வேலன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேலனோட அப்பா வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. ரத்னவேல், நீ யாருடா என் பையனை வீட்டை விட்டு துரத்தானே வேறு லெவலில் மாஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். வேலன் மாட்டுக்கும் பர்த்டே ஃபங்க்ஷனை கொண்டாடலான்னு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கேட்க அவங்க முன்னாடி வந்து வைக்கிறாங்க. இவன் இவ்வளோ நிம்மதியாக ஹாப்பியாக இருக்கானா? ஸ்டூடியோக்காரனை போய் பார்த்ததே தப்பு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப நீ பிறந்த நாளை நிம்மதியாக சந்தோஷமாக வந்து கொண்டாடிடுவியா? இதை எப்படி கெடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் மேடம், நான் உங்களுக்காக என்ன செய்யணும்? நீ தான்ப்பா எனக்கு ஏற்ற ஆள். கேட்ட உடனே என்ன செய்யணும்னு கேட்குறல்ல. ஆமாம், உன்னோட உதவி எனக்கு தேவை மேடம், நான் செய்கிறேன் மேடம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வேலன் வீட்டுக்கு போயிட்டு பிரச்சனை பண்ணுனோடனே வேக வேகமாக வேலன் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஓ நீ இப்போ பிறந்தநாள் கொண்டாடுறியா, இதுதான் அந்த அம்மாவுக்கு பிடிக்கலையா, சரின்னு சொல்லிட்டு அந்த கேக்கெலாம் வந்து தூக்கி எறிகிறாங்க. டிஷ்ஷும் பண்ணலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சத்தம் போடுறாங்க. எதுக்காக வேலன்ட்ட வந்து பிரச்சனை பண்ணுறீங்க? அதெல்லாம் இல்லை, நான் உன்னை விசாரிக்கணும், வா என் கூட வான்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் கூப்பிட்றாப்புல. உடனே வேலன்லேருந்து எல்லோரும் கடுப்பாயிட்டாங்க. சரி சார், அப்படியா? நான் யார் தெரியுமா? ரத்னவேலோட பொண்ணு தெரியுமா? அதுக்குன்னு நான் என்ன பண்ண முடியும்? வேலன் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, அதனால தான் விசாரிக்கலான்னு கூப்பிட்றோம். எதை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே உடனே எதுவும் சொல்ல முடியாமல் அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் நாங்கள் அங்கே வந்து தான் சொல்லுவோம். என்னன்னே தெரியல, இங்கே வந்து தையா தக்கான்னு குதிக்கிறீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வேலனும் நம்ம வள்ளியும் பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுனதுனால அப்படியே அமைதியாகி போயிடுறாங்க. மேடம், என்னால் அவனை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போக முடியல, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து தட்டி விட்டுட்டேன், அவங்கள நிம்மதி இல்லாமல் ஆக்கிட்டேன். சரிப்பா அது போதும், இப்போ இதை ஆட்டத்தை வச்சே நான் வேறு மாதிரி கொண்டு போகிறேன்னு சொன்னோன்னே இது எல்லாத்துக்கும் காரணம் வேதநாயகி தானே அவங்க ஃபோனில் பேசுகிறத கேட்டுட்டாங்க. கேட்டோன்னா கோவம் வந்துச்சு பாரு, இந்த வாட்டி நான் பார்த்துக்கிறேன். அந்த அம்மா என்ன ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம நிம்மதி இல்லாமல் ஆக்கணும்னு அவங்க பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்களா, இப்போயே அதுக்கு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பைக் எடுத்துகிட்டு வராங்க. வேலா வேணா வேலா வேணா வேலாங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, பாவம்னு பார்த்தா ஓவராக தான் பண்ணுறா அவ அப்படின்னு சொல்லிட்டு மாதம் வந்து வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. நீ வருவேன்னு தெரியும்டா, இன்னொரு ட்ராமா ஆல்ரெடி வந்து தயார் பண்ணி வச்சுட்டேன், இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாதுங்கிற மாதிரி கேவலமாக வேதனாகி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அம்மா என்ன எல்லாரையும் வச்சு பிரச்சனை பண்ணிட்டா நான் மாட்டுக்கு அமைதியாயிடுவேன், எதுக்குடா உங்க கூட பொல்லாப்புன்னு நினைப்பேன்னு நினச்சிங்களா, பிச்சு புடுவேன் பிச்சு, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வேலை உன்னை பற்றி தெரியாது, நீ எல்லாம் என் முன்னாடி ஒன்றுமே இல்லை, என் அனுபவம் எங்கே இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேதநாயகி அம்மா அம்மான்னு கூப்பிட்றனால உங்கள் மேலே அன்பு பாசம் இல்லாமல் இல்லை, உங்கள் வயசுக்கு கொடுக்குற மரியாதை. ஆனால் அதை நீங்கள் தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறீங்க. இப்போ கூட என் நிம்மதியை வந்து கெடுக்கிறீங்க. இன்னொரு வாட்டி நான் அமைதியாலாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டு வேதநாயகி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன வேலா, என்ன மிரட்டுறியா? இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாதுப்பா. இங்கே யார் இருக்கான்னு தெரியுமா? ரத்னவேல் இருக்கான். ரத்னவேல் வீட்டுக்கு வந்து நீ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க. அதுவும் ரத்னவேலு நான் சொல்கிறது தான் கேட்பான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னையே வந்து வம்புழுக்கிறியா? இதெல்லாம் உனக்கு தேவையா? தேவையில்லாமல் அடி வாங்கினேன்னா சத்தமே இல்லாமல் போகணும். அதை விட்டுட்டு இங்கெல்லாம் சவுண்டு கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ எல்லாம் சின்ன பையன்டா, உன்னால் என்னடா பண்ண முடியும்? நான் நினச்சா உங்களையே பலார் பலார்னு அடிப்பேன். ஆனால் வேணான்னு யோசிக்கிறேன். என்ன அந்த லெவலுக்கு யோசிக்க வச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு வேலன் மாட்டுக்கும் போக பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்கள தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து அசந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. ரத்தனவேல் இங்கே வாப்பா வாப்பாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஒரு பொருளும் உடச்சி வச்சுட்டாங்க. என்னது கீழே ஏதோ சத்தம் கேட்குது, அக்கா வேற கத்துறாங்கன்னு சொல்லிட்டு ரத்தனவேல் வேக வேகமாக வந்தோடனே, பாருப்பா இவன் என்ன அடிச்சிட்டான், இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, உன்னோட பொண்ணோட மாப்பிள்ளையாச்சுன்னு சொல்லி நானும் இவன்லாம் பழைய வேலையை பார்த்தது எல்லாத்தையும் மறந்துட்டு வீட்டில் விட்டுருந்தா இவன் என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கான், எனக்கு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சுப்பா. இவன் என்கிட்ட இத்தனை நாளாக பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருந்தான், அது எல்லாத்தையும் நான் உன்கிட்ட சொல்லாத அளவுக்கு நான் மறைச்சி வச்சுருந்தேன். எல்லாத்துக்கும் காரணம் வள்ளி தான். அவளோட வாழ்க்கை என்னால் போகக்கூடாதுன்னு தான். ஆனால் பாத்தியாப்பா அவ எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா, வேலனை போய் கல்யாணம் பண்ணிட்டாளேப்பா, ரொம்ப பாவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வேதநாயகி. உடனே ஐயா இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. ஆமாம்ப்பா, நீ அவன் சொல் பேச்சு தானே கேட்பேன், எனக்குன்னு யார் இருக்கா? அக்கா இவனெல்லாம் இனிமேட்டு இந்த வீட்லேயே வச்சுக்க கூடாது. எப்போ அவன் ஒன்றை கை நீட்டி அடிச்சிட்டானோ இனிமேட்டு இந்த வீட்டுக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு வெளியில போடா. ஐயா சொல்கிறத கேளுங்கன்னொன்னே ரத்னவேல் வந்து கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் வேலனோட அப்பா இருக்காங்களே தர்மராஜ், இந்த ஒட்டுமொத்த சொத்துக்கும் அதிபதி, அவங்க வேக வேகமாக இவங்க வீட்டுக்கு வந்து வராங்க. வேலனை பார்க்கணுங்கிற சந்தோஷத்தில் கேட்டை திறக்கிறப்ப தான் தர தரன்னு வேலனை கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்து விடுறாங்க. இனிமேட்டு இந்த வீட்டு பக்கம் வந்தான்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், ஒன்றும் இல்லாத நீ இந்த இடத்துக்கு வந்ததே பெரிய விஷயம், அதுவும் ஏன் பொண்ணை கல்யாணம் பண்ணி அதுவும் எப்பட்றா தாலி கட்டின அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டோன்னே தர்மராஜ் வந்து கடுப்பாயிட்டாங்க வேலனோட அப்பாவை. ஏய், யாரை பார்த்து என்னடா ஒன்றும் இல்லாதவன் சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே, என் பையனை வீட்டை விட்டு துரத்த உனக்கு யாரா உரிமை கொடுத்தது? என்னமோ இந்த வீட்டுக்கும் இவனுக்கு சம்மந்தம் இல்லை, ஒன்றும் இல்லாத பையங்கிற மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருந்த. ஏன் முன்னாடி பேசுகிறா, இல்லை பேசிதான் பாரேன், யார் ஒன்றும் இல்லாதவன்னு நான் சொல்லட்டுமா? என் பையனுக்கு என்னடா குறைச்ச? அவன் தான்டா உங்களுக்கு எல்லா சொத்தையும் கொடுத்துருக்கான். இப்பையும் இந்த சொத்து எல்லாத்துக்கும் அதிபதி யார்? இவன் தான். டேய், இது உனக்கு தெரியாதா? அப்பா தெரியும்ப்பா, இருந்தாலும் ஐயா சொல்கிறாங்க பேச்சை தட்டக்கூடாதுல்ல, சும்மானு எப்போ பார்த்தாலும் ஐயா ஐயான்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு இவன்லாம் தகுதி வாய்ந்த ஆளெல்லாம் கிடையாது. நம்மளாம் மதிக்கணும்னு அவசியம் இல்லைப்பா. நம்மளை யார் மதிக்கிறாங்களோ அவங்கள மதித்தா போதும். நம்மளை மதிக்காதவங்கள திரும்பி பார்க்கக்கூடாது. ஆனால் இவன் இந்த அளவுக்கு வந்து பேசுவாப்புல, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? உன்னை யாரா வீட்டை விட்டு துரத்த முடியும்? உன் வீட்டில் தான்டா இவங்க எல்லாரும் தங்கியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாதுன்னா இவங்க எல்லாரும் தான்டா வீட்டை விட்டு போகணுன்னொன்னே தூக்கி வாரி போட்டுருது வேதநாயகி. என்ன வேதநாயகி, நான் வந்துட்டேன், எங்கே ஏதாவது பேசு பார்ப்போன்னொன்னே எதுவும் பேசாமல், உங்கள் முன்னாடி நாங்கள் ஏதாவது பேச முடியுமாங்க? உங்கள் பையனா வேலன், இது இத்தனை நாளாக தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரத்னவேல் இப்போதைக்கு அமைதியாக இருப்பா, எதுவும் பேசிடாத. என்னக்கா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க? வேற வழி இல்லைப்பா, அவன் வீட்டில் தான் நம்ம இருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற எல்லா சொத்துக்கும் அவன் தான் அதிபதி. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அமைதியாக தான் இருந்தாகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு போகிறாங்க. பின்னாடியே பார்த்துக்க, என் பையன் வீட்டில் தான் நீங்கள் எல்லோரும் இருக்கீங்க, அதை மறந்துட்டு ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று பேசுனீங்க, என் பையனை வந்து அசிங்கப்படுத்துனீங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வீட்டில் நீங்கள் யாரும் இருக்க முடியாது, இதுதான் என்னோட முடிவுன்னு தர்மராஜ் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில்.